Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Spp silk video தாங்க. இங்கே த ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறது. இன்றைக்கி வந்து பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்துங்க டென் பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு ஆனியன் ஷேட்லான சாரீ தாங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்க்கலாங்க. இது வந்து உங்களுக்கு thousand four forty two rupees வருதுங்க. அதுலேருந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரஞ்ச் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. வித் கலர் க்ரீன் கலர் காம்பினேஷனில் சூப்பராக தான் இருக்குது இந்த சாரியும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் தாங்க. இந்த சாரீஸ் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க்கில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலான சாரீ கலெக்ஷன் தாங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நைன் எயிட்டி எயிட் ருபீஸ் தான் வருதுங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இது நல்ல ஒரு ஜார்ஜெட் சாரீ தாங்க. இதெல்லாம் பா பாக்ஸ் சாரீ கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டியான பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் சாரீ தாங்க இது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ சாரீ பாருங்கள். இது வந்து ரொம்ப சூப்பர்பான ஒரு சாரீ தாங்க. ஃபுல்லாக ஸ்டோன் எல்லாம் ஒட்டி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ளவுஸ் தாங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க.
இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கு. நம்ம எஸ்பிபி சில்கில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜில் தான் கொடுக்குறாங்க. பாருங்கள், இது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த saree thousand one ninety three rupees. அதுலேருந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குங்க. இந்த வயலட் சாரீ எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக ஸ்டோன் தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.